அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் முதலில் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினார் பிறகு அமைச்சராக்கினார் இப்பொழுது ஆகியிருக்கின்றார் அந்த கட்சியில் உழைத்தவர்கள் யாரும் இல்லையா எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார் எமர்ஜென்சியில் மிசா சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார் அதே போல் அவரை விட மூத்த அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள் அந்த வரிசையிலே திரு உதயநிதி ஸ்டாலினன் திரு கருணானுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது வேற என்ன தகுதி இருக்குது என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா எதுவுமே கிடையாது குடும்பத்திலே ஒரே காரணத்திற்காக துணை அமைச்சர் அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவராக முடியும் அந்த கட்சி வெற்றி பெற்றால் வெற்றி பெற முடியாது வெற்றி பெற்றாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்